Amsa T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மகரம் ராசிக்கான ஆடி மாதம் மற்றும் சனி வக்ரத்தின் பலன்கள் எப்படி இருக்குங்கிறத இப்போது பார்க்கலாம். சனி மூன்றில் இருக்கிறார், ராசிநாதனாகி மூன்றில் இருக்கார். அவர் வக்ரமாகிறது ஒரு சிறப்பான அமைப்பு. மூணில் இருக்கிறதே ஒரு நல்ல அமைப்பு தான். சனி மூணில் இருக்குது அப்படிங்கிறதுனால நல்லவைகள் முயற்சிகள் லேட்டானாலும் பலன் அளிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புள்ள அமைப்புகளோடு இருக்கும். இப்போ வக்ரம் முறையில் முயற்சிகள் நல்லாவே வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அப்போ எதையும் பற்றி கவலைப்பட தேவையில்லை. நான்காம் அதிபதியான செவ்வாய் எட்டுல இருந்து இதுவரையிலும் பிரச்சனைகளை, தாயாரின் உடல் நலத்தில் பிரச்சனைகளை தந்து கொண்டிருந்த நிலையில தற்போது இருக்கக்கூடிய வாய்ப்புகள் ஓரளவிற்கு நல்லா இருக்கு. செவ்வாய் பெயர்ச்சிக்கு பிறகு சில பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகளை தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. உங்களது ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் செவ்வாய் வரையில தந்தை சார்ந்த விஷயங்கள்ல, தந்தையின் உடல் நலம் சார்ந்த விஷயங்கள்ல பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகளை தரும். அப்போ கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புள்ள மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. தந்தையின் சொத்து கிடைக்கலன்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு தந்தையின் சொத்து கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புள்ள மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மகர ராசிக்கு ஓரளவுக்கு பரவாயில்லை அப்படின்னு சொன்னாலும் கூட சூரியனும் புதனும் உங்களது ராசியை பார்வையிடுவது ஒரு சிறப்பான அம்சம் இல்லை. அதனால இந்த மாதம் கொஞ்சம் கவனமாக, கூடுதல் கவனமாக இருக்கக்கூடிய மாதமாக இருக்கிறது. வண்டி வாகனங்களுக்கு செலவு பண்ணக்கூடிய, வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது கவனமாக இருக்கக்கூடிய மாதமாக மகரம் ராசிக்காரவங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. அஞ்சுல சுக்கிரன் இருக்கார், ஒரு நல்ல அமைப்பு. அவரும் ஆறாம் இடத்திற்கு வரப்போகிறார் அப்படிங்கிறதுனால ஆறாம் இடத்தின் பலன்களை கூடுதலாக செய்யும் அப்படிங்கிறது மாதிரியான வாய்ப்புள்ள மாதமாக இந்த மாதம் ஆறாம் இடத்தின் பலனான கடன், நோய், எதிர்ப்பு, வம்பு, வழக்கு போன்ற அமைப்புகள் கூடுதலாக நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்புள்ள மாதமாக இந்த மாதம், நினைத்த கடன் கிடைக்கக்கூடிய மாதமாகவும், தேவையில்லாத பிரச்சனைகள், வம்பு வழக்குகள் வரக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் மகர ராசிக்காரவங்களுக்கு ஓரளவிற்கு சுமாராக தான் இருக்கும். பெரிய பலன்கள் சொல்கிற அளவுக்கு இந்த மாதம் உங்களுக்கு அவ்வளவாக நல்லா இல்லை. நம்ம எதிலும் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. குடும்பத்துக்குள்ள கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவுகள், தேவையில்லாத பிரச்சனை, பிரிவினைகள் வரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. கவனமாக இருப்பது ரொம்ப நல்லது. குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள்லையும் கொஞ்சம் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால குழந்தைகள்கிட்ட ரொம்ப கவனமாக, பேச்சுவார்த்தையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். குழந்தைகளை அனுசரித்து செல்லக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. மகர ராசிக்காரவங்களுக்கு சுமாரான மாசமாக தான் இருக்குது. மகரம் கும்பம் அப்படி ஒன்றும் இந்த மாதங்களில் நல்லா இல்லை. வக்ரம் பெற்றாலும் உடனே அதனுடைய பலனை அனுபவிக்க முடியாது. அப்போ லேட் ஆகும் அப்படிங்கிறது மாதிரியான வாய்ப்புகள். ஏழரை சனியிலிருந்து விலகிய உங்களுக்கு தற்போது இருக்கக்கூடிய அமைப்பு ஒரு நல்ல அமைப்புன்னு சொல்லலாம். ஏழரை சனியில் ரொம்ப கஷ்டப்பட்ட காலம் தற்போது மாறி வரக்கூடிய வாய்ப்புகளை இந்த சனி வக்ரம் முறையில் நல்லாவே இதுவரையிலும் இருந்த அந்த பிரச்சனைகள் நல்லாவே மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கும் படிப்படியாகத்தான் நடக்கும், உடனே நடக்காது அப்படிங்கிறது மாதிரியான அமைப்புகள்.
அடுத்ததாக ஆறாம் இடத்துல குரு இருக்கார். பணம் சார்ந்த விஷயங்கள்ல கவன கவலைப்பட தேவையில்லாத ஒரு அமைப்புகள். சுக்கிரன் அங்கே வரையில கூடுதலாக பண வரவுகள், வீடு வண்டி வாகனங்கள் வாடகைக்கு விட்டுருக்கவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான ஒரு அமைப்பு. வண்டி வாகனங்கள்லாம் வாடகைக்கு விட்டுருக்கவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் கூடுதலாக கிடைக்கக்கூடிய, கனரக வாகனங்கள் வச்சுருக்கவங்களுக்கு கூடுதலாக வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. புத்திரவாக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்ச நாளைக்கு தடை தாமதங்கள் நீடிக்கக்கூடிய வாய்ப்புகள். சிறு தூர பிரயாணங்கள் நன்மையாக அமையக்கூடிய வாய்ப்புகள். ஒன்பதாம் இடத்தை சனி பார்க்கறதுனால தந்தையின் உடல் நலத்துல கூடுதல் கவனம் செலுத்தக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. ஐந்தாம் இடத்தை சனி பார்க்கிறார். பெரிய அமைப்புகள் ஒன்றும் இல்லை. பன்னிரெண்டாம் இடத்தை சனி பார்ப்பது ஒரு சிறப்பான அமைப்பு. நல்ல தூக்கம், நல்ல சாப்பாடு, நிம்மதியான அமைப்புகளை இந்த மாதத்திலிருந்து அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புள்ள மாதமாக இந்த மாதம் மகர ராசிக்காரவங்களுக்கு ஓரளவிற்கு பரவாயில்லாமல் இருக்கும். பேச்சுவார்த்தையில் கவனம். கடன் கொடுத்த இடங்கள்ல கடனை வசூல் பண்ணுறதுல கூட நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. தேவையில்லாத சண்டை சச்சரவு போட்டுக்காமல் ஒரு மாதம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்துக்கிட்டிங்கன்னா, எதையும் பற்றி நினைக்காம ஃப்ரீயாக இருந்துக்கிட்டிங்கன்னா ஓரளவுக்கு நல்லாவே போகும். வாழ்த்துக்கள்.